சார், ரோமியோன்னு எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் வச்சாங்க?
அது அந்த ரெட் ஜெயிண்ட் பிக்சர்ஸோட மேனேஜர்.
Okay okay.
இப்போது டான் பிக்சர்ஸு அந்த அந்த திரு ஜனநாயகன் படத்தை தயாரித்த அந்த கர்நாடகாவை சேர்ந்த நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நீ எங்ககிட்ட தான் விற்கணும். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அன்பு செழியன்லாம் விரட்டி விட்டாங்க சினிமா ஃபினான்ஸ்லேருந்து
இது ஆட்சி மாறினோடனே விரட்டிட்டாங்க.
விரட்டிட்டாங்க. ஓ ஃபினான்ஸ் பண்ணுற ஒரே நிறுவனம் ரெட் ஜெயிண்ட் மட்டும்தான். ரெட் ஜெயிண்ட் துட்டை கொடுக்கும், லைக்கா படம் எடுக்கும். மொத்த பணத்தை இந்தியன் டூவில் கதம் கதம் வேட்டையன் இந்தியன் டூ. அவங்க லைக்கா இனிமேல் பாஸ் நான் ஏரியா பக்கம் வரல என்று சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு ஃபினான்ஸ் இன்னும் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. என்னென்னா நீங்கள் இவங்க ஃபினான்ஸ் பண்ண இவங்க ஏன் வந்து ஃபினான்ஸ் பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி லியோ கூப்பிட்டு தம்பி ஒரு நாலு படம் எடு, நான் உனக்கு ஃபினான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த படத்தை ஓட வைக்க இவங்ககிட்ட முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீனும் என்கிட்ட தான் இருக்குது. லியோகிட்ட கூப்பிட்டு இருந்தால் ஒரு ஐம்பது கோடி வச்சுக்கோ, இப்போ இந்த படம் எடு, இந்த கால் ஷீட்டு யார் இவங்க மாலதியா கால் ஷீட் தர மாட்டேன்றாங்களா, சினிமாவில் தொடரணுமா வேணாமா என்று சொல்லி வேறு ஒரு நிறுவனங்கள்கிட்ட இருக்கிற கான்ஷீட்டெல்லாம் வாங்கி கொடுத்து இவங்க எடுத்து இவங்களே தேட்டரையும் வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதில் மட்டும்தான் சின்னவருக்கு ஆர்வம்.